வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கத்தரிக்காய், சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக எடுத்திருக்கேன், தக்காளி, தேங்காய், புளி அரைக்கிறதுக்கு குழம்புத்தூள். இப்போது கத்திரிக்காய் புளிக்குழம்பு தாளிக்கலாம். வெந்தயம் போடலாம். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. அதில் வெங்காயம் போட்டாச்சு. முழுசு முழுசாக போட்டிருக்கு வெங்காயம். கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா முழுசாக போட்டு நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். இதில் தக்காளி போடலாம். தக்காளி போட்டாச்சு. இப்போ கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதில் குழம்புத்தூள் போட்டுடலாம். குழம்புத்தூள் போட்டாச்சு. இதை ஒரு வதக்கு வதக்கிட்டு மசால் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். இதில் உப்பெல்லாம் போட்டாச்சு. இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றலாம். இப்போ தேங்காய் அரைக்கலாம். தேங்காய் கூட புளியை சேர்த்து போட்டு அரைச்சிடலாம். தேங்காய் புளி ரெண்டையும் அரைச்சாச்சு. குழம்பு கொதிச்சிட்ருக்கு. அதில் தேங்காவை அரைச்ச தேங்காவை ஊற்றலாம். முன்னவே பாதி கத்திரிக்காய் வதக்கிறப்பயே பாதி வெந்திருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சதில் பாதி வெந்திருக்கும். இப்போ தேங்காய் ஊற்றிருக்கோம். இந்த தேங்காய் வாசனை போகிற வரைக்கும் வேக வச்சுட்டு குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். வெந்துருச்சு. கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது எங்கள் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.